யாருமே பார்க்க கூடாதுன்னு நினைச்ச புகைப்படம் தான் இது. தோல்வியை எப்படி சந்திக்க வேண்டும் என்று தெரியாமல் நடந்ததின் சேதம் தான் இது. இனிமேல் என் வாழ்க்கையில என்னைத்தானே சேதப்படுத்துகின்ற இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்று மிக தீவிரமாக சிந்தித்தேன். தோல்வியை வெற்றியா நம்மளால பார்க்க முடியாதா? ஒரு பெரிய மீனை பிடிக்கணும்னா ஒரு சின்ன மீனை விட்டாதானே பெரிய மீன் கிடைக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா, சில வேளைகளில் போட்ட தூண்டில் நம்ம கைவிட்டு அப்படியே போயிட்டு சின்ன மீனும் போயிரும், பெரிய மீனும் வராது. வேலை ஸ்தலம், குடும்பம், சமுதாயம் எல்லா இடங்களிலும் நம்ம மீதும் பிறர் மீதும் நான் எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிறோம். எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால தான் தோல்வியினால் நாம் மன உளைச்சலுக்குள் ஆகிறோம். அப்போ நம்ம மீதும் மற்றவர்கள் மீதும் எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்துட்டோம்னா தோல்வி நம்மளை சேதமே படுத்தாதே. ஆனா பிரச்சனை என்னன்னா, எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவது மிக கடினம், முடியவும் முடியாது. அப்ப இதுக்கு என்னதாங்க பிரச்சனை? வருஷத்தின் கடைசியான நாள் இன்று நான் கண்டுபிடித்தேன். என்ன? காலையும் மாலையும்
காலையும் மாலையும் ஆராதனை, இரவும் பகலும் எவ்வேளையும் ஆராதனை. காலையும் மாலையும் காலையும் மாலையும் ஆராதனை, இரவும் பகலும் எவ்வேளையும் ஆராதனை, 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 ஆராதனை.